வணக்கம் நண்பர்களே. பகவான் கிட்ட போய் பகவானே எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு கேட்கும்போது சுயநலம் இருக்கக்கூடாது. ஒருத்தர் போய் கேட்கிறாரு பகவான் கிட்ட, எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு. பகவான் எதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. வயசான காலத்துல எனக்கு முடியாம போகும்போது எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு, நான் தங்குறதுக்கு ஒரு இடம் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு வாரிசு வேண்டாமா அப்படின்னு கேட்கிறாரு. சுயநலம் இங்கே இருக்கிறது. இன்னொருத்தர் இன்னும் கொஞ்சம் பெட்டரா கேட்கிறாரு, பகவானே எனக்கு குழந்தை வேணும். எதுக்கு? நான் இறந்த பிற்பாடு எனக்கு சிராத்தம் செய்ய வேண்டும், கர்மம் செய்ய வேண்டும், rituals பண்ணணும், அப்போ எனக்கு அடுத்த ஜென்மத்துல இன்னும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும், அதுக்காக எனக்கு வாரிசு வேண்டும். இங்கேயும் சுயநலம் இருக்கிறது. சரி, எப்படித்தான் கேட்கறது? வாரியார் சுவாமி சொல்றாரு, தசரதன் கேட்ட மாதிரி கேட்கணும். தசரதன் எப்படி கேட்டான்? தசரதன் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு அமங்கலமாக சொல்லவில்லை, மென்மையாக கேட்டான், நாசூக்காக கேட்டான். வசிஷ்டர் கேட்கும் போது வசிஷ்டர் கேட்கிறாரு, தசரத மகாராஜா எப்படி இருக்கிறீங்க? மெல்ல எடுக்கிறான், நல்லாதான் இருக்கிறேன், 60,000 வருஷம் ராஜாவாக சக்கரவர்த்தியாக நல்ல வேலை செஞ்சிட்டேன், பகைவர்களை பூரா ஒடுக்கி விட்டேன், ராஜ்யம் சுபிட்சமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது. இருந்தாலும் நான் அறவழியில் இந்த ராஜ்யத்தை நடாத்தியதை போல மீண்டும் நடாத்துவதற்கு ஒரு ஆள் வேணாமா, ஒரு அரசன் வேண்டாமா அப்படின்ற ஒரு வருத்தம், ஒரு சோகம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு வசிஷ்டர்கிட்ட சொல்றாரு. வசிஷ்டர் புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே புத்திர காமேஷ்டி யாகத்துக்கு ஏற்பாடு பண்றாரு. தசரதன் எனக்கு குழந்தை வேணும்னு கேட்கலங்க, என்னோட ராஜ்யத்தை நல்லபடியா தர்மத்தின்படி அறவழியில் நடாத்துவதற்கு ஒரு அரசன் வேணும்னு கேட்டாரு. ஒரு மகன் வேணும்னு ஓப்பனா கேட்கவே இல்லை. இப்படி தாங்க நாசுக்கா கேட்கணும். இதை அழகாக சொல்லுகிறார் கம்பர். 60,000 ஆண்டு மாண்டுற உருவகை ஒடுக்கி இவ்வுலகை ஓம்பினேன், பிரிது ஒரு குறை இல்லை, என் பின் வையகம் மறுகுறும் என்பது ஓர் மறுக்கம் உண்டு அரோ. எனக்கு பின்னாடி இந்த வையகம் நல்லா இருக்கணும், அதுக்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்னு மெல்ல இன்டைரக்டா மென்மையாக கேட்கிறான். மாசிடோனியாவின் மன்னர் பிலிப், அவருக்கு மகன் பிறக்கிறான் அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் பிறந்தவுடனே தங்க காசுகள் அப்படி அள்ளி வீசுறாரு ஜனங்கள் மத்தியில். ஜனங்கள் கேட்கிறாங்க, பையன் பிறந்துட்டானா? இல்ல, என்னுடைய குருநாதர் ஆசிரியர் அரிஸ்டாட்டில் இன்னும் இருக்கிறார், அவர் எனக்கு தர்மத்தை போதித்தார், நன்னறிகளை போதித்தார். அதே நன்னறிகளை என் மகன் அலெக்சாண்டருக்கும் அவர் போதிக்க இன்னும் உயிரோடு இருக்கிறார், அதனால தான் கொடுக்கிறேன் அப்படின்னு. நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்க வேண்டும். வணக்கம்.